Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். உடலுறவு விஷயத்தில் பிரச்சனை, பப்லு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஷீத்தல். நடிகர் பப்லு அவருடைய இளம் காதலியான ஷீத்தலை பிரிந்துவிட்டார் என்கின்ற செய்திதான் இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. கடும் விமர்சனத்திற்கு உள்ளான பப்லு மற்றும் அவருடைய காதலி ஷீத்தல் உறவு முறிந்து விட்டதா என்பதை பற்றி பலரும் கேள்வி எழுப்பி வரும் நிலையில் பப்லு அதற்கு தெளிவான விளக்கம் கொடுக்காமல் சமாளித்து வருகிறார். இந்த நிலையில் தன்னை பற்றி பரவி வரும் கருத்துக்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஷீத்தல் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தற்பொழுதுள்ள இளைஞர்களும் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு சில நடிகர்களை முன் உதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதில் ஒருவர்தான் நடிகர் பப்லு. இவர் 57 வயதானாலும் தீவிரமான உடற்பயிற்சி மற்றும் டயட் காரணமாக தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பாக வைத்து வருகிறார். சின்னத்திரை வெள்ளித்திரை என்று கலக்கி வரும் இவருடைய இமேஜ் தற்பொழுது சமூக வலைதளத்தில் டேமேஜ் ஆகியிருக்கிறது என்பதுதான் நிதர்சனம். இதற்கு முக்கிய காரணமே பப்லுவின் வெளிப்படையான பேச்சுதான். சில மாதங்களுக்கு முன்பு பப்லு இரண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்துவிட்டார் என்கின்ற செய்திகள் பரவி வந்தது. அதற்கு விளக்கம் கொடுக்கிறேன் என்கின்ற பெயரில் பப்லு அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து, ஆனால் நாங்கள் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம், நான் என்னுடைய முதல் மனைவியை பிரிந்து விட்டேன், என்னுடைய முதல் மனைவிக்கு நான் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்பது அதிர்ச்சியைத்தான் கொடுத்திருக்கும். என்னுடைய மகன் கூட இதை கேட்டு வருத்தப்பட்டான். ஆனாலும் எனக்கு என்னுடைய சந்தோஷத்தையும் பார்க்க வேண்டும். இத்தனை வருடங்களாக நான் என்னுடைய வாழ்க்கையை வீணடித்து விட்டேன் என்று பேசியிருக்கிறார். அதுபோல இந்த வயதில் உங்களுக்கு பொம்பளை சோக்கு கேக்குதா என்று பலர் கேள்வி கேட்டு வருகிறார்கள். ஆனால் எனக்கு கேக்குதே, என்ன செய்ய? என்னுடைய மனைவி எனக்கு தராத விஷயங்களை ஷீத்தல் எனக்கு தருகிறாள். அதனால் எனக்கு இந்த வாழ்க்கை பிடித்திருக்கிறது என்று வெளிப்படையாகவே பப்லு பேசியிருந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் பப்லு மற்றும் ஷீத்தல் இருவருமே தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் சேர்ந்து எடுத்த புகைப்படங்களை டெலிட் செய்திருக்கிறார்கள். இதனால் இவர்கள் இருவரும் பிரிந்து விட்டார்களா என்ற கேள்வி இணையத்தில் அதிகமாக எழுந்து வரும் நிலையில் இது குறித்து பல பேட்டிகளில் மலுப்பலாக பேசி வருகிறார். இந்த நிலையில் பப்லு உடல் தேவைக்காக மட்டும்தான் ஷீத்தலை பயன்படுத்தி கொண்டார் என்று பிரபல பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன் பேட்டியளித்திருந்தார். அதேபோல ஷீத்தல் உடலுறவு தேவையை பப்லுவால் நிவர்த்தி செய்ய முடியவில்லை, வயதாகிவிட்டதல்லவா, அதனால்தான் ஷீத்தல் பிரிந்து விட்டார் என்றும் பயில்வான் பேசியிருந்தார். இப்படி தன்னை பற்றி பல வதந்திகள் பரவி வரும் நேரத்தில் ஷீத்தல் இது குறித்து எந்த இடத்திலும் விளக்கம் கொடுக்கவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் கடந்த காலத்தை நினைத்து வருந்திக் கொண்டிருப்பதோ எதிர்காலத்தை நினைத்து பயப்படுவதோ வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் என்று ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்கிறார். இதன் மூலம் பப்லுவை பிரிந்ததற்கான காரணம் குறித்தும் அவர் தன்னை பற்றி இணைய பக்கங்களில் அசிங்கமாக பேசி வருபவர்களை குறித்தும் ஷீத்தல் வருத்தப்படவில்லை என்பது தெரிகின்றது. இது மட்டுமில்லாமல் தன்னை பற்றி எவ்வளவு மோசமான விஷயங்கள் இணையத்தில் பரவி வந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை என்று மறைமுகமாக ஷீத்தல் பதிலடி கொடுத்திருக்கிறார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.